Kollidamthilirunthu வெளியேற்றக்கூடிய நீரை சில ஆறுகளிலே இன்னும் திறக்காமல் இருப்பதற்கு காரணம் என்ன என்று விவசாயிகள் கேள்வி கேட்கிறார்கள். ஆறுகளில் மணல் அள்ளுவதற்காக தண்ணீர் விடவில்லையா என்ற சந்தேகம் விவசாயிகளிடம் எழுந்துள்ளது. tiruchy kollidam பாலத்திற்கீழ் மண்ணரிப்பு ஏற்படாமல் கட்டுப்பட்ட கட்டப்பட்ட தடுப்பணை உடைந்துள்ளது என்பதுதான் முக்கிய செய்தியாக இருக்கிறது. அதே போல் அங்கே கட்டப்பட்ட உயர் மின்னழுத்த கோபுரம் சாய்ந்து வீழ்ந்திருக்கிறது. தமிழக அரசு சென்னை மாநகராட்சி மக்கள் மீது மென்மேலும் சுமையை ஏற்றி மாநகராட்சி மக்களை சுமைதாங்கிகளாக ஆக்கி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. தொழில் வரியை மாநகராட்சி நிர்வாகம் முப்பத்தி ஐந்து சதவீதம் உயர்த்தியதால் பொதுமக்கள் மத்தியிலே மிகுந்த கவலை ஏற்பட்டிருக்கிறது. சிறு வணிகம், நடுத்தர வணிகம் மற்றும் பெரிய வணிகம் என்ற அளவிலே பன்மடங்காக தொழில் வரி உயர்ந்திருக்கிறது. இது அனைத்து தரப்பினரையும் பாதிக்கின்றது. இதனை உடனடியாக தமிழக அரசு திரும்ப பெற வேண்டும். Kollidamthilirunthu வெளியேற்றக்கூடிய நீரை சில ஆறுகளிலே இன்னும் திறக்காமல் இருப்பதற்கு காரணம் என்ன என்று விவசாயிகள் கேள்வி கேட்கிறார்கள். ஆறுகளில் மணல் அள்ளுவதற்காக தண்ணீர் விடவில்லையா என்ற சந்தேகம் விவசாயிகளிடம் எழுந்துள்ளது. எனவே உடனடியாக அனைத்து ஆறுகளுக்கும் தண்ணீர் செல்லக்கூடிய உடனடி நிலையை பொதுப்பணித்துறை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். tiruchy kollidam பாலத்திற்கீழ் மண்ணரிப்பு ஏற்படாமல் கட்டுப்பட்ட கட்டப்பட்ட தடுப்பணை உடைந்துள்ளது என்பதுதான் முக்கிய செய்தியாக இருக்கிறது. அதே போல் அங்கே கட்டப்பட்ட உயர் மின்னழுத்த கோபுரம் சாய்ந்து வீழ்ந்திருக்கிறது. முதலிலே தமிழக அரசு பொதுமக்களுக்கான பாதுகாப்பை அந்த பகுதியிலே ஏற்படுத்த வேண்டும். ஆறு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் செலவிலே கட்டப்பட்ட தடுப்பணை வெள்ளப்பெருக்கிலே தண்ணீரிலே அடித்து சென்றிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் தரமாக கட்டப்படவில்லை என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். நன்றி சார்.
தமிழ் மாநில காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ், தமிழ் மாநில.